வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். எல்லாருக்கும் ரொம்ப ஆசை சாதிக்கணும் அப்படின்னு. அதில் எந்த குறையுமே நம்ம வச்சதில்லை. இந்த ஆசைப்படுறதுல எந்த விதமான குறையும் இல்லை. ஆனால் முதல்ல தொடங்கின அன்னைக்கு பாருங்க, சாதனையை பற்றி நம்மளுடைய எண்ணங்கள் ரொம்ப பெரிதாக இருக்கும். அதை பற்றின கணக்கீடுகள் ரொம்ப பெரிதாக இருக்கும். எப்படி ஒவ்வொரு வருடமும் தொடங்கும் பொழுது முதல் நாள் நம்ம எல்லாரும் இந்த வருடம் பூரா என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். சாதனை ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஆனால் நாட்கள் போக போக, நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாக, அடுத்த வருடம் வரும்பொழுது சாதிக்கணும்னு நினைச்சோமே அது எந்த இடத்துல போச்சு நமக்கு புரியாமல் போயிடும். இதுக்காகத்தான் சாதனையை கொஞ்சம் கூட ஃபைன் டியூன் பண்ணணும். ஃபைன் டியூன் பண்ணுறது அப்படின்னா முதல் நாள் நம்ம என்ன யோசித்தோமோ அது ஒரு வாரக்கணக்கில் தாக்கு பிடிக்கணும். வாரக்கணக்கில் தாக்கு பிடிச்சா மாதக்கணக்கில் தாக்கு பிடிக்கணும். மாதக்கணக்கில் தாக்கு பிடிச்சா அந்த சாதனையை நோக்கி நம்ம மனசு முழுமையாக போகிற மாதிரி வருடக்கணக்கில் தாக்கு பிடிக்கணும். சரி,
இந்த ஜென் புத்திசை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எல்லா புத்த பிட்சுக்களும் ஏதோ ஒரு சின்ன தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. அன்றாட வாழ்க்கையை முழுமையாக நிறைவாக எப்படி செயல்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த கதையில் வரக்கூடிய அந்த சின்ன புத்த பிக்ஷு என்னவாக இருக்காரு அப்படின்னா, அவருக்கு ஆடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், நடனம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு நடனம் பிடிக்குங்கிறது மட்டும் இல்லை, எந்த இடத்துல எல்லாம் வறட்சியோ எந்த இடத்துல எல்லாம் மழை கிடையாதோ அந்த இடத்துல இவர் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக ஆடி முடிக்கும் போது பெருமழை கொட்டும். இந்த கொட்டக்கூடிய விஷயம் உண்மை, மக்களுக்கு அதனாலே இவரை ரொம்ப பிடிக்கும். இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. திடீர்னு வேறொரு ஊர்ல இருந்து ஒரு மூன்று இளைஞர்கள் வராங்க. அவங்களுக்கு இந்த சம்பவத்தை நினைச்சா ரொம்ப சிரிப்பா வருது. இது இயற்கைக்கு முரணான விஷயம், இப்படிலாம் ஒண்ணும் நடக்கவே நடக்காது. அவர் ஆடி மழை பெய்யும் அப்படின்னா நாங்க ஆடினாலும் மழை பெய்யுமே அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் நினைக்கிறாங்க, சரி எங்க நீங்களும் ஆடி பாருங்க, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய இந்த புத்த பிக்ஷு ஆடினாரு அப்படின்னா வறட்சியான சூழ்நிலையில மழை வரும், நீங்க ஆடினா வருதான்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு சேலஞ்சா எடுத்துக்கலாம், சவாலா எடுத்துட்டு இந்த மூன்று இளைஞர்களும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஆடுறாங்க ஆடுறாங்க ஆடுறாங்க. காலையில தொடங்கி மாலை ஆயிடுச்சு. அவங்களுடைய ஆட்டத்தினால எந்த பிரயோஜனமுமே இல்லை. கை கால் தளர்ந்து போய் விழுந்து உட்கார்ந்து தோல்வியை ஒத்துக்கிறாங்க. சரி, அடுத்த நாள் புத்த பிக்ஷு ஆட சொல்றாங்க. ஆடுறாரு. அவருடைய ஆட்டத்துக்கும் இந்த மூன்று இளைஞர்களுடைய ஆட்டத்துக்கும் அடிப்படையிலேயே நிறைய வித்தியாசம் இருக்கு.
அவருடைய ஆட்டத்துல நம்பிக்கை இருக்கு, அவருடைய ஆட்டத்துல சந்தோஷம் இருக்கு, அவருடைய ஆட்டத்துல ஏதோ அடிப்படையான ஒரு விஷயத்த மனதுல தக்க வச்சுக்கிட்டு அதை நோக்கியே அவர் போற மாதிரி இருக்கு. மாலை பொழுது வரைக்கும் அவர் ஆடி முடிக்க முடிக்க பெருமழை கொட்டுது. மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். என்ன சந்தோஷம் அப்படின்னா, ஒன்று எங்க ஊர்ல இருக்கக்கூடிய புத்த பிக்ஷுவை பத்தி நாங்க சொன்னது உண்மை அப்படின்னது, இன்னொன்னு வறட்சியை போக்குறதுக்கு அவரால் வந்த அந்த மழை. இந்த மூன்று இளைஞர்களும் அவர் காலடியில விழுந்து சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. என்ன நீங்க பண்ணீங்க, என்ன நாங்க பண்ணல, எதனால உங்களுடைய ஆட்டத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு மழை வந்தது, எங்களுடைய ஆட்டத்துல எதுவுமே வரல அப்படின்ன போது சிரிச்சுட்டே அந்த புத்த பிக்ஷு சொன்னதுதான் சாதனையினுடைய அடிப்படையாக மாறுது. அவர் சொன்னாரு, மழை வரும் அப்படிங்கிற ஒற்றை நம்பிக்கையில தான் நான் ஆடத் தொடங்குறேன். நான் ஆடி முடிக்கும் போது மழை வந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஆட ஆரம்பிக்கிறேன். ரெண்டாவது என்ன பண்றேன்னு தெரியுமா? மழை வர வரைக்கும் ஆட்டத்தை நான் நிறுத்த மாட்டேங்கிற முடிவையும் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு முடிவோடையும் ஆட தொடங்கும் போது நான் முடிக்கும் பொழுது மழை வந்துடுது. This is what you call positive energy. இந்த காரியம் நான் செய்தா கண்டிப்பாக வெற்றி தான் இருக்கும். அது ஒரு பார்வை. அடுத்த பார்வை என்ன தெரியுமா? வெற்றியை நான் தொடர வரைக்கும் என்னுடைய இந்த வேலையை எந்த காரணம் கொண்டும் நம்ம நிறுத்த மாட்டேன் அப்படின்னு. இந்த இடத்துல தான் நம்மள பல பேர் பலவீனமாயிடும். ஒரு வேலையை தொடங்கும் பொழுது ஒரு ஆவேசம் இருக்கு, உற்சாகம் இருக்கு, சவாலாக எடுத்துக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரங்கள் தாண்டறதுக்கு முன்னாலே ஒரு மாற்று அதுல குறைஞ்சு போயிடுது. இரண்டாவது நாள் தாண்டும் பொழுது கொஞ்சம் கூட குறையுது. ஒரு வாரம் வரும் பொழுது நம்ம எடுத்த இந்த புதிய முயற்சி, செய்த புதிய சத்தியம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போய் கரைஞ்சு போய் ஒரு வாரத்துக்குள்ள உருத்தலையாம மாறிடுது. ரெண்டு வாரம், மூன்று வாரம், நான்கு வாரம், நாட்கள் போக போக நம்ம எப்படி தொடங்கினோமோ அதுக்கும் இப்ப இருக்கிற நிலைக்கும் சம்பந்தமே இல்லாம போயிடுது. உங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு சின்ன ஒரு இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன். சச்சின் டெண்டுல்கர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய சவால்களை ஏற்றுக்கொண்டு மிகப்பெரிய சாதனைகளை நிரூபித்து காண்பித்தார். ஆனா கொஞ்சம் ஒரு ஹிஸ்டரியை புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், இதே சச்சின் டெண்டுல்கரோட விளையாட வந்த வினோத் காம்ப்ளி அப்படின்னு ஒரு நபர், அவரோட பள்ளிக்கூடத்துல இருந்தவர் தான். ரெண்டு பேரும் ஒன்றாகத்தான் அவங்களுடைய சாதனைகளை தொடங்குனாங்க. ஆனா கடைசியில வந்து முடிக்கும் பொழுது வினோத் காம்ப்ளி அப்படின்னு உடன் வந்த நபர் முடித்த இடம் எங்க, சச்சின் டெண்டுல்கர் தொடங்கி முடிச்ச இடம் எங்க? இதைத்தான் புரிஞ்சுக்கிறோம். சாதனைகளை பத்தின கற்பனைகள் ரொம்ப சுலபம், சாதிக்கணுங்கிற ஆசை அதை விட சுலபம். ஆனா ஒவ்வொரு சாதனைங்கிற கோட்டைக்கு அஸ்திவாரமாக நீங்க போடக்கூடிய முயற்சி, உங்க மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, எந்த காரணம் கொண்டும் பாதியில நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய சபதம், இது மட்டும்தான் உங்களை பிற்காலத்துல ஒரு சாதனையாளராக மாற்றி கொடுக்கும். இல்லைன்னா வருடா வருடம் சாதனைன்னு ஒண்ணு தொடங்குவோம், வருடத்துல அஞ்சு நாள் போறதுக்கு முன்னால அது நீர்த்து காலாவதியா போயிடும். இது புரிஞ்சுது அப்படின்னா வெற்றி சத்தியமாக நம் கைவசப்படும். நன்றி, வணக்கம்.